என்னுடைய பெயர் வந்து முன்னாள் பெயர் அஜய்குமார், இப்போ வந்து முகமது. நான் இஸ்லாத்தை ஏற்று 3 வருஷம் ஆகுது. இன்னைக்கு நான் எதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன்னா, அதாவது இன்றைய சூழலில் மக்கள் அதிகமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து எதை நோக்கி போகிறாங்கன்னா மெயின் திங் பணம். ஃபஸ்ட்டு பணம் வேணும். ஏன்னா பணம் இருந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்க மனசில் வந்து ஊறி போச்சு. அந்த எண்ணத்தில் வந்து அவங்களால மாற முடியல. இன்னொரு விஷயம் எப்படின்னா, கடவுள் ஏதாச்சும் ஒரு நம்பிக்கை வேணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கடவுளை நோக்கி போகிறாங்க. ஆனால் அந்த கடவுளை வந்து எப்படி நம்ம பார்க்கணும், கடவுள்னால் யார், கடவுள்னால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்ககிட்ட கிடையாது. இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஒரு பெரிய பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கடவுளின் பெயரால் தான் நடக்கும். ஒரு ஆண்டியாக இருக்கிறவங்க கூட பெரிய பணக்காரன் ஆகணும்னா போதும், ஒரு காவி துணி கட்டிக்கிட்டு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உட்காந்துருந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துருந்தாலே போதும், 1 மந்த்தில் அவன் கடவுளாயிடுவான். இந்த சாமியாரால் தான் எனக்கு வந்து அருள் கிடச்சிச்சு, வேலை கிடச்சிச்சு அப்படிங்கிற சொல்கிற நிலமை வந்து இந்தியாவில் வந்து அதிகம். ஏன்னா இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா 33 கோடி தேவர்கள் இறைவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இருந்துச்சு. ஏன்னா அப்போ இருந்த மக்கள் தொகை வந்து 33 கோடி. அதனால் வந்து அவங்க வந்து அந்த கருத்தை சொன்னாங்க. சொல்லி சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, ஒவ்வொருத்தரையும் கடவுளை ஏற்றிட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹிந்து மதத்தில் யார்ட்டாச்சும் ஏதாச்சும் கேளுங்களேன், கடவுள் வந்து எல்லாருள்ளயும் இருக்கார், நீயும் கடவுளாகலாம் நானும் கடவுளாகலாம், அந்த பக்கத்தில் உள்ளவரும் கடவுளாகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து ஹிந்து மதத்தில் உண்டு. அதை அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, கேட்கலாம், நீங்கள் இவ்வளோ கடவுள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா, நிறையா கடவுள் இருக்காங்க, ஆனால் கடவுள் ஒருத்தர் தான், ஆனால் பழசாக இருக்கார், அது நிறைய பேராக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதுக்கு அவங்க சொல்கிற ரீசன், அதாவது ஒரு சிலரால் வந்து ஒரு சில கடவுளை வந்து ஏற்றுக்க முடியாது, அதாவது ஒவ்வொருத்தர மைண்டை பொறுத்து ஒவ்வொரு கடவுளை வந்து அவங்க ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பேசிக்காக யாராலையுமே வந்து அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு கருத்து. உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இறைவனோட இலக்கணம் வந்து திருக்குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. குல்ஹு அல்லாஹு அஹது அல்லாஹு சமத் லம் யலிது வலம் யுலத் வலம் யகுல் குஃபுவன் அஹத். அதாவது அல்லாஹ் ஒருவனே, அவன் எந்த தேவையும் அற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அதாவது ஒரு இறைவனுக்குன்ன இலக்கணம் வந்து இந்த சூரா. அதாவது இறைவனை வந்து நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கணம் வந்து இதில் மிக அழகாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு அதாவது எங்கேயாச்சும் நீங்கள் போனீங்கன்னா ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தை சுற்றி துணி கட்டி வச்சுருப்பாங்க, சிவப்பு துணி கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு கீழே பத்தி, தீப்பெட்டி, அந்த சூடகம் அதெல்லாம் பற்ற வச்சு வச்சிட்டாலே அதை வந்து ஒரு கடவுளாக வழிபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்க மனசில் வந்து சின்ன வயசுலேருந்து ஏற்படுத்திடுறாங்க. அதாவது யாரை பார்த்தாலும் வணங்கணும். வணக்கம்ங்கிறதுக்கு அர்த்தமே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு இறைத்தன்மை இருக்குது, அதை நான் வணங்குறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க. கடவுளை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு அவங்ககிட்ட கிடையாது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம சொல்ல சொல்ல அதுவே மைண்டில் வந்து ஃபுல்லாக ஸ்டோர் ஆயிரும். ஸ்டோர் ஆகும்போது அது அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியே போகாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓரிரை கொள்கையை வச்சு நீங்கள் எடுத்து சொன்னாலும் அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்கிட மாட்டாங்க. இல்லை எனக்கு அந்த கடவுள் தான் அது தந்தார், நான் அதை விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிக பேர் மேலே வந்து ஏற்பட்டுட்டு, அதாவது ஓரிரை கொள்கையை வந்து நம்ம மிக அழகிய முறையில் எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிறதான் திருக்குர்ஆன் வந்து மிக தெளிவாக சொல்லுது. உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா நபிகள் நாயகம் காலத்தில் வந்து அங்கே மக்கால வந்து சிலைகளை வச்சு வழிபடும் பொழுது அந்த வழிபாட்டு முறை வந்து நபிகள் நாயகத்துக்கு பிடிக்காமல் அவங்க வந்து ஓர் இறைவனை பற்றி சிந்திக்கிறாங்க. சிந்திக்கும்போது அல்லாஹ் வந்து அவங்களுக்கு வந்து தூதுத்துவ செய்தியை சொல்கிறான். சொல்லும்போது அவங்க வந்து அந்த இஸ்லாத்தை வந்து மக்கள் மத்தியில் எடுத்து வைக்காங்க. எடுத்து வைக்கும்போது தான் இஸ்லாம் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் பரவுது. அதனால் வந்து அவங்க வந்து நிறைய கஷ்டங்களையும் அனுபவிக்காங்க. அவங்க கஷ்டங்கள் அனுபவப்பட்டாலும் அவங்களுடைய உள்ளத்தில் வந்து அந்த ஈமான் வந்து மிக உறுதியாக இருக்குது. உறுதியாக இருந்ததால் தான் இவ்வளோ தூரத்துக்கு இஸ்லாம் வந்து நம்ம மத்தியிலும் வந்து பரவி இருக்குது. உதாரணத்தை பார்த்துட்டா என்னுடைய லைஃப்பில் பார்த்துக்கிட்டா நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஹிந்து கடவுள்கள் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தேன். பக்தியாக இருக்கிறதுக்கு முன்னே ஸ்டார்டிங் எனக்கு நினைவு தெரிஞ்சு ஸ்டார்டிங்கில் வந்து பிள்ளையாரை வழிபடுவேன். வழிபட்டுட்டு இருக்கும்போது இப்போ பிள்ளையாரை வழிபடுறேன்னா திடீர்னு ஒரு சந்தேகம் வரும். அவங்களுக்கு தாய் தந்தை அப்படிலாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது பிள்ளையாரை விட இவங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும் போல், அப்போ இவரை வழிபடுறதை விட நாம் வந்து அவரை தான் வழிபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். உடனே அந்த சாமிக்கு மாறுவேன். அவர் இவரை வழிபட மாட்டேன். திரும்ப அவரை வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது அவரை விட யாராச்சும் பெஸ்ட்டாக வந்தாங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராமர். ராமாயணம் வந்து நான் படிச்சிருந்தேன்னா ராமருடைய கதைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய வாழ்வியல் முறை அதெல்லாம் வச்சு நான் பிடிச்சோன்னா ராமரை வழிபட்டுருக்கேன். ராமாயணம் சீரியல் வந்து சன் டிவியில் போட்டான். எப்படியும் ஒரு 4 வருஷம் ஓடி இருக்கும். அந்த 4 வருஷமும் நான் அந்த ஒரு எபிசோடு விடாமல் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை அப்படின்னாலும் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் எங்கள் அத்தை வீடு இருக்கும். அங்கே ஓடி போவேன் அந்த சேனல் அந்த சீரியல் பார்க்கணுங்கிற ஒரே ரீசனுக்காக 4 வருஷம் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு ராமர் மேலே அதிக பக்தி வந்துட்டு அதிகமாக ராமர் ஃபோட்டோஸ் அதெல்லாம் வாங்கி வச்சுருப்பேன்னா உடனே எங்கள் வீட்டில் சொல்லிடுவாங்க, முதல்ல பிள்ளையார் பிள்ளையார்னு அலைஞ்சான், இப்போ வந்து ராமர் பைத்தியம் பிடிச்சிட்டு உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய ஃபோட்டோலாம் வாங்கிடுவேன். ஏதாச்சும் ஒரு கடையில் ஃபோட்டோ பார்த்தாலோ புக்ஸு பார்த்தாலோ உடனே வாங்கிடுவேன். அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இது தேவையில்லை, பார்த்தோன்னே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். உடனே வாங்கி அதை வச்சு வழிபடுவேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ராமரை வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது லைப்ரரியில் வந்து இப்போ புக்ஸு படிப்பேன். அதிகமாக புக்ஸ் படிக்கிற பழக்கம் உண்டுனா லைப்ரரி போவேன். அதில் ஒரே ஒரு தலைப்பு தான், சீதை இல்லாத ராமாயணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்தவுடனே நான் இதுவரை வச்சுட்டு இருந்த நம்பிக்கை ஒரே ஒரு கருத்து, அந்த ஒரு தலைப்பால் என்னுடைய நம்பிக்கை வந்து உடஞ்சிட்டு. நம்ம வந்து இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல்பாட்டில் இருக்கோமே, நமக்கான வழிமுறை என்னது, வாழ்வியல் நெறிய வந்து நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியலை. யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், இதுக்கு வந்து தீர்வு என்னது, யார்ட்டையாச்சும் போய் கேட்கலாம் அப்படின்னாலும் அதுக்கான பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்கிற ஒரு ரீசன் வந்து, அதாவது இந்த வயசில் வந்து இப்படி தான் இருக்கும், எதை பற்றியும் வந்து சிந்திக்கவும் தோணாது, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை தான் உங்களை கொண்டு வரோம், நீங்கள் இதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தான் எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க. ஆனாலும் வந்து என்னுடைய தேடல், இறைவனை பற்றி தேடணும், இறைவனை தெரிஞ்சுக்கிடணும், இறைவன்னா யார் அப்படிங்கிற இலக்கம் அப்படிங்கிறத பற்றி நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி யோசிக்கும் போது யார்ட்டாச்சும் வந்து ஒரு விளக்கம் கேட்டாலும் உடனே எனக்கு வந்து அறிவுபூர்வமாகவோ அதுக்குள்ள கருத்தையோ என்கிட்ட வந்து சொல்கிறதே கிடையாது. அவங்க தெளிவாக சொல்லி தேவையில்லை தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டேன், இதெல்லாம் தேவையில்லைன்னா அப்படின்னா இறைவனே ஒருத்தன் கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்துட்டேன். நாத்திக பெரியாருடைய கொள்கையெல்லாம் படித்தோன்னா இந்த நாத்திக கொள்கை மேலே ஈடுபாடு வந்துச்சு. அவர் யார் யாரெல்லாம் இறைவனை பற்றி பேசுகிறாங்களோ அதெல்லாம் எதிர்த்து பேசினேன். இறைவன்லாம் ஒருத்தன் கிடையாது, மனுஷன் வாழ்கிறவள வாழ்ந்துட்டு அது கூட செத்து போயிடுவான், இதுதான் ஒரு வாழ்வு, பிறக்கிறோமா சாவரமா இதுக்கிடையில இருக்கிறத விட்டு போயிடணும், மற்றதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் பேச ஆரம்பித்தேன். ஆனாலும் ஒரு தேடல், எப்படி நம்ம இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கும்போது எதேர்ச்சியாக தான் குரான் தெரிஞ்சு இஸ்லாத்தை புரிஞ்சு அதுக்கு பிறகு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னா உடனே முடிவெடுக்க முடியல, ரொம்ப சிந்திச்சு அதுக்கு பிறகு தான் இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கிட்டேன். ஓர் இறைவன், இத்தனை காலமும் நாம் வந்து இறைவனை வணங்காமல் இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களை தான் வணங்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த செயல்முறை தான் காட்டி தந்தாங்க. நம்ம என்னை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்துட்டுனா மோஸ்ட்லி ஹிந்துஸ் தான். அவங்க வழிபடுறதை பார்த்தா அந்த சிலைகளை வழிபடுறதும் மரங்களை வழிபடுறதும் அப்படிங்கிற ஒரு இது என்ன இருந்தோம்னா அதை தான் நம்ம வழிபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்ததால் அதை வழிபட்டேன். அதுக்கு பிறகு தான் இஸ்லாம் தெரிஞ்சு இஸ்லாத்தை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கதை சொல்லுவாங்க, இறைவன்கிற ஒரு கடவுளுங்கிற ஒரு கோட்பாடு எப்படி வந்துச்சு அப்படின்னா, மனுஷன் வந்து ஆதியில் குரங்குல இருந்து வந்தான், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாமம் அடைந்து அதுக்கப்புறம் ஒரு மனுஷனாக மாறினான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இயற்கை, அதாவது இடி மின்னல் காடு அதையெல்லாம் பார்த்து பயந்து பயந்து தான் பயந்து பயந்து நாம் தன்னை விட ஒரு கூடின சக்தி இருக்குது, அதை வழிபடணும் அப்படின்னு வந்து இயற்கை வழிபாடை கொண்டு வந்தான். இயற்கை வழிபாடில் இருந்து தான் ஒவ்வொரு செயல்முறைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தெளிவாக பாருங்க, அவன் பயப்பட்டு அப்படி தான் கொண்டு வந்தான் அப்படின்னா ஒவ்வொரு நோயும் ஒவ்வொரு சின்ன சின்ன பூச்சிகளும் இந்நேரத்துக்கு வந்து கடவுளாக்கப்பட்டிருக்கணும். டெங்கு கொசுவும் பன்றி காய்ச்சலை ஏற்படுத்துகிற கொசுவும் சிக்கன் குனியா கொசுவும் கடவுளாக்கப்பட்டிருக்கணும். ஏன்னா அதாவது தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அம்மை நோய் வந்து கடவுள் அம்மை நோய் வந்தாலே அவங்க உடம்புல வந்து சாமி வந்துட்டு அவனை வந்து தொடக்கூடாது, அது தீட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போவும் அந்த அம்மை நோயை குணப்படுத்துறதுக்கு மருந்து கண்டுபிடிச்சாலும் அந்த அம்மை நோய் ஒரு சிலருக்கு வந்துட்டு அப்படின்னாலும் உடனே அவனை படுக்க போட்டு மேலே வேப்பிலையால் மூடி அவன் என்னெல்லாமோ செய்வாங்க. ஏன்னா எனக்கு செஞ்ச ஞாபகம் இருக்குது. அந்த சூழல் தான் இந்த எண்ணம் இருக்குது. இறைவனை வந்து எப்படி அறிஞ்சிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்களால இன்னுமே கண்டுபிடிக்காத முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. ஓரிரை கொள்கையை வந்து நம்ம எல்லார் மத்தியிலையும் வந்து கொண்டு போகணும். ஒரு சிலருக்கு தெரியுது, அது இறைவன் ஒருவன் அப்படிங்கிறத ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அதை எப்படி பின்பற்றணும், வாழ்வியல் முறையாக அதை வந்து நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இறைவன் ஒருவன் தான்ப்பா. அதாவது திருமூலர் வந்து சொல்லியிருப்பார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இதுதான் இறைவன் அப்படி இதை இந்த கான்செப்ட் தான். ஆனால் என்ன செயல்பாடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உள்ளத்தில் என்னதை கொண்டு வரோமோ அதை வந்து நம்ம செயலில் காட்டினா மட்டுமே மக்கள் மத்தியில் வந்து எடுபடும். இறைவனுடைய கொள்கைகளை வந்து மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு சென்றுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பிரச்சனைகள் சத்தியத்தை நம்ம எடுத்து சொல்ல சொல்ல அதுக்கு எதிர்ப்பான செயல்பாடுகளும் அதற்கு எதிரான கருத்துக்களும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய கருத்துக்களை வந்து கொண்டு சென்றுக்கிட்டே இருக்கணும். அதாவது இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கிற மிக அதாவது உலகில் உள்ள அத்தனை மார்க்கங்களும் அத்தனை மதங்களையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மதத்தையும் ஏற்றுக்கணும், ஒவ்வொரு மார்க்கத்தையும் நம்ம பின்பற்றணும் அப்படின்னாலும் அதுக்கு வந்து நிறைய சடங்குகள்லாம் வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு ஹிந்து மதத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை ரீசனாக கொண்டு வந்தாங்க, தாய் மதம் திரும்புகிறோம், கர்வாப்சி அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வாங்கினா உட்கார வச்சு அந்த வேலி மாதிரி அமைச்சு அதில் வந்து போட்டு அவங்க என்னெல்லாமோ செஞ்சு அவங்க ஹிந்து மதத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ரீசன்லாம் கொண்டு வராங்க. அதாவது உள்ளத்தில் வந்து அந்த ஓரிரை கொள்கையோட எண்ணங்கள் வந்தால் மட்டுமே எதுவுமே செய்ய முடியும். சும்மா என்ன தண்ணியில் முக்கிறதோ வேள்வி அமைச்சு இது பண்ணுறதோ அதெல்லாம் மாற்றவே முடியாது. அதாவது இஸ்லாத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகத்திலேயே மிக எளிமையான ஒரு வாழ்வியல் முறையும் இறைவனை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மிக அற்புதமான ஒரு எளிமையான மார்க்கமாக இருப்பது இஸ்லாம் மட்டும்தான். இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னா மிக பெருசாக எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம்.
இஸ்லாத்தை ஏற்றுக்குன்னா ஒரே ஒரு வழிமுறை தான் இருக்குது. கலிமாவை நீங்கள் சொல்லி உங்கள் உள்ளத்தால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம் ஆகிடலாம். இஸ்லாம் என்றாலே அமைதி என்று தான் அர்த்தம். இந்த உலகத்தில் முக்கியமாக தேவைப்படுறது அமைதி. அந்த அமைதியை வந்து இஸ்லாம் மட்டுமே கொடுக்கும். அதாவது கலிமா வந்து அஷ்கது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்கது அன்னா முஹம்மதன் அப்துகு வரசுலுகு. இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறுதி தூதரும் அடிமையும் ஆவார். இப்படி ஏற்றுக்கிட்டாலே போதும், நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம் ஆயிருவீங்க. பெரிய சடங்கோ நிறைய பேரை கூட்டி வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமே கிடையாது. நீங்கள் அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லியோ அல்லது நீங்களாவே சொல்லியோ ஏற்றுக்கலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கும் இறைவனுக்குமான ஒரு தொடர்பு. நீங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லி தான் அவன் நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா அவனுக்கு தெரியணும், அவன்கிட்ட சொன்னால் நம்ம முஸ்லீம் ஆயிரும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்களாவே சொல்லி இறைவனுக்கு உங்களுக்கான ஒரு தொடர்பு தான். அதே மாதிரி இறைவனை வழிபடுறோம் அப்படின்னா நமக்கும் இறைவனுக்குமான தொடர்பாக தான் இருக்குமே தவிர இன்னொருத்தர் மூலமாக, அதாவது கோர்ட்டில் பார்த்துட்டு நம்ம எந்த ஒரு கேஸ் கொண்டு போனாலும் வக்கீல் மூலமாக தான் ஜட்ஜிட்ட கொண்டு போக முடியும். அது மாதிரி கடவுள் வழிபாட்டில் இந்த நிலைமைகள்லாம் இருக்குது. இப்போ ரீசனாக பார்த்துட்டிங்கன்னா 500 1000 நோட்டுகள் செல்லாது. இனிமேல் உண்டியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 500 1000 நோட்டுகள் நிறையா நிறையா வந்துடும். இந்த முன்னாடிலாம் சில்லறை போட்டுட்டு இருப்பாங்க, இனி வந்து சில்லறை கிடைக்காது. சில்லறை இல்லைன்னா 500 1000 நோட்டுகள் போயிடும். அது கடவுளை வழிபடணும் அப்படின்னாலுமே காசு தேவைப்பட ஒரு சூழல் இந்தியாவில் இருக்குது. ஆனால் இறைவனுக்கும் நமக்கும் இடையில எந்த ஒரு புரோக்கருமே தேவையே இல்லை. நம்மளாவே இறைவனை வந்து வழிபட முடியும். அதற்கான வழிமுறை வந்து இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது. ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான், நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன சொல்கிறோமோ, ஏன்னா இறைவன் வந்து நம்முடைய பிடரி நரம்பை விட மிக சமீபத்தில் இருக்கான். யார்கிட்டையுமே சொல்லி தான் நம்முடைய கோரிக்கைகளையோ நம்மளுடைய எண்ணங்களையோ வைக்க வேண்டிய ஒரு தேவையே கிடையாது. நம்ம அல்லாஹ்கிட்ட நேரடியாக பேசலாம். நேரடியாக பேசி நம்மள்ட்ட நம்ம மனசுல கஷ்டங்கள், நம்மள்கிட்ட உள்ள நமக்கான தேவைகள், அதை எதுவுமே நம்ம வந்து தெளிவாக அல்லாஹ்கிட்டே நேரடியாக சொல்லலாம். ஓரிரை கொள்கையை வந்து நம்ம அனைவர் மத்தியிலுமே கொண்டு செல்லணும். இறுதி மூச்சு உள்ளவரை சத்தியத்தை அனைவர் மத்தியிலும் எடுத்து சொல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.